அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். ஆனி மாதமாக கருதப்படும் இந்த காலங்களில் ஜூன் 15 முதல் ஜூலை 16 வரை சூரியன் மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறார். சூரியன் மற்றும் புதன் நட்பு கிரகமாக இருப்பதால் இந்த மாற்றம் வலுவான மற்றும் நேர்மறை மாற்றங்களை வழங்கும். இதன் மூலம் தன்னம்பிக்கை மற்றும் தொடர்பு திறன் அதிகரிக்கும். மாணவர்கள், வணிகர்கள் மற்றும் அரசியலுடன் தொடர்புடையோர் மிகச் சிறப்பான காலமாக இருக்கும். சிலருக்கு இது சாதகம் எனினும் மற்றவருக்கு சவால்கள் ஏற்படும். ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாற்றங்கள் வரப்போகின்றன என்பதை பார்க்கலாம். மேஷம். சூரியன் மூன்றாவது வீட்டில் நுழைந்ததால் தொடர்பு மற்றும் சொற்பொழிவுகளில் வலுவு அதிகமாகும். சகோதரர்களின் மற்றும் உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். கழுத்து மற்றும் தோள்பட்டை பிரச்சனை வரலாம். எரிச்சலை மற்றும் பொறுமையின்மை தவிர்க்க வேண்டும். ரிஷபம். சூரியன் இரண்டாவது வீட்டில் நுழைந்ததால் வருமானம் அதிகரிக்கும், செலவுகளும் கூடும். குடும்பங்களில் மோதல்கள் வரலாம், எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள். பல் மற்றும் வாய் தொடர்பான பிரச்சனைகளை கவனிக்க வேண்டும். மிதுனம். சூரியன் முதலாவது வீட்டில் நுழைந்ததால் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வேலைப்பளுவில் புதிய பொறுப்புகள் வழங்கப்படலாம். ஆளுமை மற்றும் வசீகரிக்கும் திறன் அதிகமாகும். கழுத்து மற்றும் தொண்டை பிரச்சனைகளை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். கடகம். சூரியன் 12வது வீட்டில் சென்றதால் செலவுகள் அதிகரிக்கும் மற்றும் குடும்பங்களில் மோதல்கள் ஏற்படும் வாய்ப்பும் உள்ளது. பெற்றோருடன் கருத்து மோதல்கள் வரலாம். மனச்சோர்வும் பதட்டமும் எளிதில் ஏற்படும், பொறுமை அவசியமாகும். சிம்மம். சூரியன் 11வது வீட்டில் சென்றதால் நட்பு வலுவாகும் மற்றும் புதிய நண்பர்களும் அதிகமாக இணைவர். நிதியளவில் வருவாய் அதிகரிக்கும் மற்றும் கனவுகள் நனவாகும். காதலு உறவுகளில் மேலும் மெருகு ஏறும். உடல் சூடு பிரச்சினை வரலாம், எச்சரிக்கை அவசியம். கன்னி. சூரியன் 10வது வீட்டில் சென்றதால் தொழிலில் முன்னேற்றம் மற்றும் பதவி உயர்வுக்கு வாய்ப்பு உள்ளது. சமூகமாக மதிப்பு அதிகரிக்கும் மற்றும் கடின உழைப்புக்கு அரியலும் கிடைக்கும். கண்கள் மற்றும் கண்விழிகளை கவனியுங்கள். துலாம். சூரியன் ஒன்பதாவது வீட்டில் சென்றதால் ஆன்மீகம் மற்றும் பக்தியின் பால் ஈர்ப்பு அதிகமாகும். உறவுகளில் மோதல்கள் மற்றும் மன அழ உட்டையும் வரலாம், எச்சரிக்கையுடன் நடப்பது நல்லது. பயணங்கள் அதிகமாக இருக்கும் மற்றும் ஆரோக்கியம் சற்று பாதிக்கலாம். விருச்சிகம். சூரியன் எட்டாவது வீட்டில் சென்றதால் செலவுகள் அதிகரிக்கும் மற்றும் சொத்து பிரச்சனைகள் ஏற்படும். சண்டைகளை தவிர்க்கவும் மற்றும் இதயம் மற்றும் பிற உறுப்புகளில் கவனம் செல்லுங்கள். மொத்தமாக சவாலான மாதமாக இருக்கும். தனுசு. சூரியன் ஏழாவது வீட்டில் சென்றதால் திருமண மற்றும் வணிக உறவுகளில் மோதல்கள் மற்றும் பிரச்சனைகள் வரலாம். வீட்டு சூழ்நிலை பதற்றமாக இருக்கும். உடல்நலம் நன்றாக இருந்தாலும் மனநலம் சற்று பாதிக்கப்படலாம். வணிக பங்காளிகளுடன் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள். மகரம். சூரியன் ஆறாவது வீட்டில் சென்றதால் ஆரோக்கியம் மேம்படும் மற்றும் மாணவர்கள் போட்டிகளில் வெற்றி பெறுவார்கள்.
கடின உழைப்புக்கு அங்கீகம் மற்றும் பரிசு கிடைக்கும். பணியிடங்களில் சக ஊழியர்களின் ஆதரவு இருக்கும். கும்பம். சூரியன் ஐந்தாவது வீட்டில் சென்றதால் காதல் உறவுகள் வலுவடும் மற்றும் படைப்பு தொழிலில் மேலும் மெருகு ஏறும். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். மன அழுத்தத்தை விலக்க தியானம் மற்றும் உடற்பயிற்சி உதவி செய்யும். ஆரோக்கியமாக இருப்பீர்கள். மீனம். சூரியன் நான்காவது வீட்டில் சென்றதால் குடும்ப மோதல்கள் மற்றும் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் அதிகரிக்கும். வீட்டு வாழ்க்கை ஏற்ற தாழ்வுகளை சந்திக்கும். குடும்ப உறுப்பினர்களின் மற்றும் பெற்றோர் ஆரோக்கியம் சற்று பாதிக்கப்படலாம். சொத்து மற்றும் நிதியியல் பரிவர்த்தனங்களில் எச்சரிக்கை அவசியமாகும். இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.